காஞ்சிபுரத்தில் திரு சந்தனக்கூடு உற்சவ விழாவில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமானோர் பங்கேற்று சிறப்பித்தனர். பெரிய காஞ்சிபுரம் ஹஜ்ரத் சையத் ஹமீது அவுலியா தர்காவில் திரு சந்தனக்கூடு உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய இந்த உற்சவத்தில் திரு சந்தனக்கூடு உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் சந்தனக்கூடம் வைக்கப்பட்டு 4 ராஜவீதிகள் வலம் வந்து கொண்டாடப்பட்டது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானங்களும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தர்கா தர்மகத்தா முகமது இம்தியாஸ், நிர்வாகிகள் ஹாஜி முஸ்தபா மரைக்காயர், உமர்கான், தமிம் அன்சாரி, பரம்பரை பண்டாரி குடும்பம் மற்றும் தர்கா பணியாளர்கள் மிகச் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாமன்ற உறுப்பினர் ஜோதிலட்சுமி சிவாஜி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.